ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் இந்தியன் டூவோட ஆடியோ லான்ச் பற்றி ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய போராட்டத்துக்கு அப்புறமா சங்கரோட டைரக்ஷனில் கமலஹாசனோட நடிப்பில் வெளியாக இருக்க இந்தியன் டூ படம் கூடிய சீக்கிரமாகவே ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படம் ஜூன் மந்த் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. ரிலீஸ்க்கு கொஞ்ச நாள் தான் இருக்குது அப்படின்றதுனால படத்தோட ப்ரமோஷன் பணிகள்லாம் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. நம்ம போன வீடியோவில் பார்த்த மாதிரியே படத்தோட ஆடியோ லான்ச் சென்னையில் நேரு இண்டோர் ஸ்டேடியமில் தான் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடக்க இருக்குது. இந்த நிலையில் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு ஆக்டர் ரஜினி அவங்கெல்லாம் இன்வைட் பண்ணியிருக்காங்க. பொன்னியின் செல்வன் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறமா மீண்டும் ரஜினியும் கமலும் ஒரே மேடையில் இருக்க போகிறாங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.